ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு மூணு. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெட்டு கெடுக்கப்படுமோ என்று பய பயந்திருக்கிறேன். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனம் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். இதுல கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி யார் இந்த கிறிஸ்துவை பற்றி உண்மையிலிருந்து விலகிறது அப்படின்னு உள்ள ஒரு சின்ன அறிவு கால கிறிஸ்துவின் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகிறது. கிறிஸ்துவ பற்றி அறிந்த அறிவுகளுக்கும் கிறிஸ்துவை நம்புகிற நம்பிக்கைக்கும் கிறிஸ்துவனுடைய அற்புதங்களுக்கும் அடையாளங்களும் இப்படிப்பட்ட எல்லாத்திலிருந்து யார் விலகி போவா அப்படின்னு கேட்டா, யார் விலகி போறது? யோவான் எட்டு நாற்பத்தி நாலின் பிரகாரம் அது என்ன சொல்லியிருக்குங்கன்னா, கடைசி பாகம், அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறான். இந்த பிசாசை பற்றி தான் சொல்லியிருக்கு. நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசனால் உண்டானவர்கள், உங்கள் பிதா அவனுடைய இச்சையின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லை, அந்தபடியினாலே அவன் சத்தியத்திலே நிலைத்திருக்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியினால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இப்ப இங்க என்ன பாடம்? யாரு கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகி போவார்கள் என்று பயப்படுகிறேன் என்று பவுல் கொரிந்து சபைக்கு அவரு கொரிந்து சபையினுடைய பின்மாற்றத்தை குறித்து வேதனையோடு சொல்லுகிறாரோ, அந்த இடத்துல யார் கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து விலகிறது அப்படின்னா, பிசாச பிதா பிதா பிசாச பிதாவாய் கொண்டவர்கள். அது இருக்கட்டும், அது அங்க பெரிய காரியம் இல்லை. பிசாசை பிதாவா கொண்டது யாருன்னு தெரியுமா? சொந்தத்துல இருந்து காரியங்களை பேசிட்டு இருக்கிறவர்கள்.
பிசாசு பொய் பேசினாலே அங்க என்ன சொல்லுது? சொந்தத்திலிருந்து காரியங்களை பேசுகிறவர்கள். தேவன் வெளிப்படுத்தாதத, தேவன் சொல்லாதத, தேவனால் உணர் உணர் உண உணரப்படாதத, சுயத்துல இருந்து யாரெல்லாம் எதையெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்க? பிசாசு தான் அவர்களுடைய பிதா. அதே நேரத்துல அதெல்லாம் நமக்கு இப்ப பிரச்சனை இல்லை. இந்த கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து நம்ம விலகிட்டே இருக்கிறோம்னு உள்ள தெளிவு. சொந்தத்துல இருந்து காரியங்களை செய்கிறவர்கள் யார்? சொந்தத்துல இருந்து செய்வாங்க? இந்த பிசாசு கூட்டத்துல இருக்கவங்க தான். அது இருக்கட்டும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. இங்க என்ன பாடம்? சொந்தத்துல இருந்து எந்த காரியத்தை பேசவோ செய்யவோ துணிகிற ஒரு நபர் கிறிஸ்துவின் உண்மைக்குள்ள நிக்க முடியாது என்பதை காலையில உணரணும். நான் கிறிஸ்துவின் உண்மைக்குள்ள இருக்கிறேன்னா, எப்ப நான் எல்லாம் பேசுறதெல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட பெற்று தான் பேசுவேன். ஆண்டவர் உணர்த்தினார், ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் தான் எனக்கு. சொந்தத்துல இருந்து எதையெல்லாம் ஒரு மனுஷன் சொல்லுகிறானோ அவன் கிறிஸ்துவின் உண்மையில நிக்க முடியாது, மனுஷனோ மனுஷியோ. சொந்தத்துல இருந்து நிறைய காரியங்களை சொந்தத்துல இருந்து பேசினாலே அது போய்தான். சொந்தத்துல இருந்து பேசுகிறது என்னன்னு கூட நிறைய பேருக்கு அது தெளிவில்லாம இருக்கிறாங்க. சொந்தத்துல இருந்து பேசுகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹம் அடுத்த வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பன்னிரண்டு. சொந்தத்திலிருந்து பேசுகிறது எப்படி இருக்கும்? மாம்சத்துக்கு ஏற்ற ஞானத்தோட. இங்க என்ன சொல்றாருன்னா, மாம்சத்துக்கு ஏற்ற ஞானத்தோட நடவாமல் தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாக உங்களிடத்திலேயும் கபடம் இல்லாமல் திவ்ய உண்மையோட நடந்தோம் என்று எங்கள் மனது எங்களுக்கு சொல்லும் சாட்சியே எங்கள் புகழ்ச்சி அப்படின்னு பவுல் சொல்றாரு. அதாவது மனசாட்சிக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் சொந்தத்திலிருந்து பேசுகிறவர்கள். உண்மையிலே மனசாட்சிக்கு தெரியும். அதாவது நம்ம ஒரு காரிய சாத்தியத்துக்கு எதையாவது பேசுகிறத இனிமே நிறுத்தணும் அப்படின்ற ஆவியானவர் காலையிலே சொல்றாரு. சொந்தத்துக்காக எதையெல்லாம் பேசு, நம்முடைய புகழ்ச்சிக்காக. ஆனா நம்ம நம்ம புகழ்ச்சிக்கு வேண்டி நம்முடைய சொந்த சிந்தனைகளை மனுஷன், அதாவது மாம்சத்துக்கேற்ற ஞானத்தோடு நடவாமல், அங்கதான் இருக்கு, மாம்சத்துக்கேற்ற ஞானத்தோடு நடவாமல் தேவ கிருபையினால் நாங்கள் உலகத்திலேயும் விசேஷமாய் அப்படின்னு பவுல் சொல்றாரு. அப்ப சொந்தத்துல இங்க என்ன நம்ம எப்ப கிறிஸ்துவின் உண்மையில இருந்து விலகுவோமோ என்று கொரிந்து சபையை பவுல் பயப்படுகிறது போல நம்முடைய ஜீவிதத்திலும் கிறிஸ்துவின் உண்மை இல்லாம ஜீவிக்கிறோமோ உள்ள ஒரு சிந்தையை நம்ம மறந்து இருக்கிறோம். கிறிஸ்துவின் உண்மையில ஜீவிக்கிற எந்த ஒரு மனுஷன் சொந்தத்துல இருந்து எதையும் சொல்ல மாட்டான். ரெண்டு, அவன் என்ன செய்ய மாட்டான்? மாம்சத்துக்கேற்ற ஞானத்தோடு எந்த காரியத்தையும் வெளிப்படுத்த மாட்டான். மாம்சத்துக்கேற்ற ஞானம், அதாவது சில மாம்ச ஞானங்கள் எல்லாரும் என்னதை ஏற்றுக்கொள்ளதான் செய்வாங்க. உடனே நான் ஆவியானவரால் நடத்தப்பட்டேன்னு சொல்லக்கூடாது. அதுதான் இங்க சொல்றாரு. இனி சொந்த புகழ்ச்சியை எதிர்பார்த்து பேசுகிறார். நான் தான் அப்படின்னு உள்ள புகழ்ச்சிக்காக அல்ல, கிறிஸ்து தான் அப்படின்னு இருக்கணும். என்ன காண்கிறோம்? கிறிஸ்துவ காணணும். அதுதான் நம்ம அந்த பூமியில விரும்ப வேண்டிய காரியம். நம்ம கண்டா உடனே அடுத்த நினைச்சுன்னா கிறிஸ்துவ காணணும். அன்னைக்கு கிறிஸ்து காணப்படுகிறாரா அப்படின்னு உள்ள ஒரு கேள்வி நம்ம வச்சா கொஞ்சம் கஷ்டம்தான். இனி அடுத்தது உம் இன்னும் ஒரு வசனம் கூட பார்க்கலாம். எபேசியர் நாலு பதினாலு. அங்க என்ன இருக்கு? நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமும் உள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிக்கப்பட்டு அலைகளாயிருக்காமல். அடுத்தது இதுதான் மனுஷருடைய வஞ்சகம். பலவிதமான போதனை நம்புறது. அந்த பாஸ்டர் நல்லவர், இந்த பாஸ்டர் நல்லவர், அந்த ஊழியக்கார் நல்லவர், அந்த ஊழியக்கார். நீ வேதத்தை பார்த்துட்டு ஊழியத்தை பார்க்கணும். அங்க அற்புதம் நடக்குது, இங்க அற்புதம் நடக்குது, அங்க அதிசயம் நடக்குது, இங்க அதிசயம் நடக்குது. அதனால இனிமே குழந்தைகளாயிரம் மனுஷருக்கேற்ற சூதும் வஞ்சகத்துக்கு எதுவான தந்திரமும் உள்ள போதக பலவித போதகமாகிய பலவித காற்றினாலே அலை அலைகளைப் போல அடிபட்டு அலைகளாயிராமல். ஆஹ் இந்த தன்மைகள் இருக்கிறவங்க வஞ்சிக்கப்படுவாங்க. முத சொந்தத்துல இருந்து எதை பேசுகிறவர்கள். ரெண்டாவது மனுஷ ஞானத்தை புகழ்ச்சி நாடுகிறவர்கள். மனுஷ ஞானத்துல பேசி சுய புகழ்ச்சியை நாடுகிறவர்கள். மூணாவது ஆஹ் அதாவது தந்திரமான போதகங்களை நம்புகிறவர்கள். தந்திரமான போதகம், போதகத்துல பலவிதமான போதகம் இருக்கு. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வாயில ஒண்ணு அழகா பொய்யா பேசுவதுதான் தந்திரமான போதகம். ஆஹ் நிறைய பேர் எதுக்காக பேசிட்டு இருக்கிறோம்? கிறிஸ்துவ வெளிப்படுத்துவதை காட்டிலும் சம்பாத்தியத்தை ஆஹ் மேன்மைப்படுத்துவதற்கு வேண்டிதான் பேசிட்டு இருக்காங்க. அவன் பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு நான் கிறிஸ்துவின் உண்மையில தான் இருக்கிறேன்னு நம்புகிற இந்த கிறிஸ்துவ உலகத்துல கிறிஸ்துவின் உண்மையில் நடக்கிறதுக்கும் அவன் அவனுடைய தந்திரத்துல சிக்குண்டு நடக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. அதனால நான் இப்ப காலையில உணர்த்தப்பட்ட காரியம் என்னன்னு சொன்னா, கிறிஸ்துவின் உண்மையில இருந்து விழுந்து போகாத இருக்கணும் தன்னுடைய அறிவு அப்படி சொந்தத்துல இருந்து எந்த காரியத்தையும் பேசக்கூடாது. பேசினா நீ பிசாசு தான் உன்னுடைய பிள்ளை தகப்பன். ரெண்டாவது, மனுஷனுக்கேற்ற ஞானத்துல இருந்து எதையும் சொல்லி சந்தோஷப்படக்கூடாது. மனுஷன் ஞானங்களை பேசக்கூடாது. மனுஷனுக்கு நிறைய ஞானம் இருக்கும். தெய்வ ஞானம் வேற, மனுஷனுடைய ஞானம் வேற. அதனால கிறிஸ்து இயேசுக்குள்ள கபடம் இல்லாம இருந்தா ஓகே. உள்ள கபடம், கபடம்னாலே நம்ம தெரிஞ்சு போச்சு, உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு, உள்ள இச்சை ஆசைகள், ஆனா வெளியில பரிசுத்த வார்த்தைகள், வாயில பரிசுத்தம், வாழ்க்கையில அசுத்தம், இதெல்லாம் கபடம். கபட போதனைகள். இன்னும் கடைசியா என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஆஹ் தந்திரமான ஆஹ் போதகம். தந்திரம் சொன்னா அதாவது ஒருத்தன் வஞ்சிக்கப்படுவது என்னது? தந்திரமா சாத்தான் இப்படி எல்லாம் வேலை செய்வானோ அப்படி அந்த பிரசங்கங்களை நம்புறது. தந்திர பிரசங்கமும் கபடம் பிரசங்கமும் ரெண்டும் ஒண்ணுதான். கபடமா இருக்கிறதும் ஒண்ணுதான், தந்திரமா இருக்கிறதும் ஒண்ணுதான். ஆனா அந்த நிலைமையில இருக்கிற ஒரு நபர்களை யாரு நம்பினாலும் வஞ்சிக்கப்படுவோம். நம்மையும் யோசித்து பார்க்கணும். நம்ம பாக்கி எல்லாம் இல்லாட்டாலும் நான் ஒரு காரியத்தை திட்டமா சொல்ல விரும்புறேன். சொந்தமான தன்னுடைய தோணல்கள் பேச்சாய் வரக்கூடாது. கிறிஸ்துவின் உண்மையில நிலை நிற்கணும்னு விரும்புகிறவர்கள் தன் தோணல்களை எல்லாம், தனக்கு ஒரு காரியம் தோணுன்னா அதுக்கு தெளிவு இருக்கணும். எங்க இருக்கணும்? வேதத்துக்குள்ள இருக்கணும். அது மற்ற பிரசங்கியார் இப்படித்தான் சொன்னாரு, அந்த அந்த வேலையை இருக்கக்கூடாது. எனக்கு தோணுகிற காரியத்துக்கு வேதத்துக்கும் எங்கேயாவது தொடர்பு இருக்காண்டு தேடுகிற ஒரு ஆவியை அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். மனுஷ ஞானத்தையும் நம்பக்கூடாது. மனுஷ ஞானங்களை ஆஹ் இவர் பயங்கரமா பேசுவார், இவர் பயங்கரமா சொல்றாரு, இவர் சொல்றதெல்லாம் அப்படியே கரெக்டா இருக்கும். இந்த மனுஷ ஞானத்துக்கும் நீடி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. கடைசியா சொல்லப்பட்டது என்னது? கபடம். அதாவது குழந்தைகளை போல எவன் எதை சொன்னாலும் நம்புறது, எவன் எதை சொன்னாலும் எல்லாரையும் நம்பக்கூடிய அந்த மனப்பக்குவமும் இருக்கக்கூடாது.
ஏன்னா இதுல கிறிஸ்துவை பற்றிய அறிவுல நான் வேற எதையும் சொல்லல. நான் உலகத்துல உள்ள எந்த சம்பவத்தையும் உங்களோடு பேசல. கிறிஸ்துவை பற்றிய அறிவுல, கிறிஸ்துவை பற்றிய அறிவு உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையில தான் உருவாகணுமே தவிர இன்னொருவனுடைய அனுபவங்கள். அப்ப பைபிள் சொல்லியிருக்கு, நடத்துகிறவர்கள் உங்களுக்கு என்னது மாதிரியா இருக்கிறார்கள் சொல்லி இருக்கு. அதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு கேக்குறீங்களா? நடத்துகிறவன் மாதிரியா இருக்கிற கனியில தான் பார்க்கணும், வாயில பார்க்க கூடாது. பொறுமையை பற்றி பேசினா பொறுமை இருக்கணும், அன்பு பற்றி பேசினா அன்பு இருக்கணும், பரிசுத்தத்தை குறித்து பேசினா பரிசுத்தம் இருக்கணும், நீதியை குறித்து பேசினா நீதி இருக்கணும், உண்மையை பற்றி பேசினா உண்மை இருக்கணும். பிடிவாதத்தை பற்றி பேசுகிறவன் பிடிவாதம் இல்லாதவனா இருக்கணும். கனி, அதுதான் கனியை தான் பார்க்கணும். பேசுறது எல்லாரும் பேசுவாங்க, அந்த கனி இருக்கா அப்படின்றத தேடணும். யாருக்கிட்டையும் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பின்பற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா, இனி பேசுறது தன்னுடைய சொந்த தோணல்களை பேசக்கூடாதுன்னு சொன்னேன், அதான் முக்கியம். யார்கிட்ட பேசினாலும். நேற்றைக்கு மெயினா என்ன பார்த்தோம்? நேற்றைக்கு காலையில பார்த்தது என்னது? அது ஞாபகம் இருந்தா தானே.
தெய்வ தெய்வ கோபம் ஏன் வருதுன்னு சொல்லி,
ம் எப்படி
தெய்வ கோபம் ஏன் வருதுன்னு சொல்லி.
ஏன் வருது? தேவனுடைய கோபம் எதனால வருது?
பொருளாசை, மாறுபாடு, துன்மார்க்க குணம்.
ம் துன்மார்க்கம், அதனால கோபம் வருது. இப்ப ஏன் பின்மாற்றம் வருது? இல்லைன்னா உண்மையிலிருந்து விலக்கல் ஏன் வருது? கோபம் ஏன் வருதுன்னு பார்த்தாச்சு. இப்ப உண்மையிலிருந்து கிறிஸ்துவின் உண்மை, நம்ம உண்மை இல்லை, கிறிஸ்துவை பற்றிய உண்மை, வேதத்தை பற்றிய உண்மை, சத்தியத்தை பற்றிய உண்மை. ஏன் வெளியில போறோம்? சொந்தத்தை சாத்தானோடு சேர்ந்து சொந்தமான கருத்துக்களை பேசுகிறதுனால. ரெண்டாவதுனால போறோம் கபடத்தினால. மூணாவதுனால போகிறோம் தந்திரத்தினால. கபடம் தந்திரம் ரெண்டும் ஒண்ணுதானே அப்படின்னு யோசிக்கலாம். தந்திரம் இன்னொருத்தனை வஞ்சிப்பது தந்திரம், சொந்தமா அழிவது கபடம்.
சொந்தமா உண்மையிலிருந்து வெளியே வர்றது கபடம், இன்னொருத்தனை வஞ்சிப்பது தந்திரம். அதனால உண்மையிலிருந்து வெளியே வரும்போது தேவனுடைய கோபத்துல இருந்து ஒன்றும் தப்ப முடியாது. கிறிஸ்துவின் உண்மையில நம்மளை காத்து கொள்ளணும், வஞ்சிக்கப்படக்கூடாது. அப்போ முதலாவது சொந்தத்துல பேசக்கூடாது. சொந்தத்துல பே பேசணும்னு துணிஞ்சாலே நமக்குள்ள ஒரு துணி வரணும். நான் யாரு? பிசாசின் பிள்ளை, என் தகப்பன் பிசாசு. பொய்யை தான் அது பேசும், அது உண்மையை பேசவே பேசாது. பிடிவாதமா தான் பேசும், தைரியமா தான் பேசும். பேசுறது கேட்கல அம்மா அது உண்மைதானே அப்படின்னு தான் தோணும். தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசும், அதெல்லாம் தான் சொந்தம். தன்னை மிஞ்சின யாரும் இல்லைன்னு நினைக்கும், இதெல்லாம் தான் சொந்தம். கபடமா தான் இருக்கும். கபடமும் தந்திரத்துக்கும் உள்ள வித்தியாசமும் தெரியாம இருப்பாங்க. அது ரெண்டும் ஒண்ணு தானே இல்ல. மற்றவனை வஞ்சித்து அது தந்திரம், தன்னைத்தானே கெடுத்து அது கபடம். அப்ப இந்த தன்மைகள் எனக்குள்ள இருக்கக்கூடாது. ஆண்டவர் உண்மையிலிருந்து உம் கிறிஸ்துவை பற்றிய உண்மை கொரிந்து சபையிலிருந்து போயிருமோ கெட்டு போகுமோன்னு பவுல் பயப்படுகிறார் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனா பய பவுல் பயப்படுகிறது ஓகே, அதேதான். அதே போல ஒவ்வொரு சபையிலையும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நிலை நிற்கிறதை காட்டிலும் ஊழியக்காரனை பற்றிய உண்மையை தான் இன்னைக்கு எல்லாம் பிரகடனம். எல்லா பிரகடனமும் என்ன, ஊழியக்காரன் கொள்ளலாம், ஊழியக்காரன் கொள்ளலாம், ஊழியக்காரன் நல்லவன். நீ ஊழியக்காரனை பற்றி சொல்வதற்காக தேவன் உன்னை அழைக்கவில்லை. தான் சொந்தத்தில இருந்து பேசுகிறவனை பற்றி தான் நீ பேசுவ. கிறிஸ்துவை பற்றி பேசுகிறவனுக்கு கிறிஸ்துவை பற்றி தான் பேச தெரியும். தன்னை பற்றியும் தனக்குள்ளதை பற்றியும் தன்னுடைய பெருமிதத்தை பேசுவதற்கு அவனுக்கு இடமே இருக்காது. ஏன்னா அவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவன் கிறிஸ்துவை பற்றி கிறிஸ்துவை தவிர வேறு எதையும் அவனால் நினைச்ச முடியாது, வெளிப்படுத்தவே முடியாது. நான் அநேக நேரங்கள வீட்டுல பிள்ளைகளும் பேசியிருக்கு, சபையும் பேசியிருக்கு. உனக்கு சொந்தமானது நீ தான் எல்லாமே நல்லவனை போல மற்றவர்களை குற்றப்படுத்துகிறவர் அப்படியெல்லாம் பேசும்போது நான் கோவப்பட்டு மனசுக்குள்ள கோவம் வந்தாலும் வெளியில ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ சொந்த பெருமையில பேசு, நீ தான் எல்லாம் தெரிஞ்சவன் பேசு, ஆளுகளை ரொம்ப குற்றப்படுத்துற இப்படியெல்லாம் பல நேரம் அது வஞ்சிக்கப்பட்ட ஆவி உனக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து சாட்சி வருது. ஆனா அந்த வெளியில இருந்து வர சாட்சியை கூட நீ என்ன செய்ய மாட்டாங்க, சோதிக்க மாட்டாங்க. உன்னை பற்றி வெளியிலிருந்தே சாட்சி, அதாவது வெளியிலன்னு சொன்னா உன்னுடைய மனசாட்சிக்கு அந்த பக்கத்துல மனுஷ சாட்சின்னு சொல்லி ஒண்ணு வருது. தன்னுடைய மனசாட்சி தன்னை புகழ ஆசைக்கும் போது மற்றவர்களுடைய சாட்சி என்னது, உன்னை தூஷிக்குது.
மற்றவனுடைய சாட்சி ஒண்ணு தூஷிக்க ஆரம்பிக்கும் போதே புரிஞ்சுக்கிட வேண்டியதானே, நீ கிறிஸ்துவின் உண்மைக்குள்ள இல்லைன்னு உள்ளது. ஆனா நம்ம அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. நான் கிறிஸ்துவின் உண்மைக்குள்ள இருக்கிறேனா இல்லையா, கிறிஸ்துவின் உண்மையை மட்டும்தான் என் ஜீவிதத்தின் லட்சியமா வச்சிருக்கிறேனா, அந்த எண்ணமே நமக்கு இல்லை. நம்ம எப்ப பார்த்தாலும் நம்முடைய சொந்த முயற்சிகளிலேயே செயல்பட்டு இருக்கிறோம். இந்த காரியங்களிலிருந்து தேவன் உங்களை விடுதலை ஆக்கும்படியாக கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். என்ன தேவனுடைய கோப நாட்கள் அதிசீக்கிரமாக இருக்கும். கோபத்துக்குள்ள மாட்டிவிடாததுனால நாம் பரிசுத்தவான் ஆக முடியாது. நம்மை ஆராய்கிறதுனாலதான் நம்ம பரிசுத்தவான்கள் ஆக முடியும். சொந்தமா நம்முடைய புத்தி என்ன, நம்முடைய சுயம் என்ன, நமக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் என்ன, நமக்குள்ள இருக்கக்கூடிய செயல்கள் என்ன, இதை ஒன்று ஆராய்கிற நாட்களை கர்த்தர் தரும்படியாக கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவரே இந்த காலை வேளையில எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்னு சொல்லி ஜெபிப்போம். எங்களுக்கு பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை நேரத்துல நம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து எங்கள் வாழ்க்கையில ஏதாவது பின்மாற்றங்கள் இருக்கிறதோ, கிறிஸ்துவின் உண்மை ஆண்டவரே போதிப்பதும் போதகத்தை கேட்பதும் மட்டுமல்ல, தெய்வ சமூகத்துல அவர் கெத்செமனேனின் ஜெப ஜீவிதத்துல ஒவ்வொரு அற்புதத்துக்கும் பிறகுள்ள ஜெப ஜீவிதத்துல ஆண்டவரே அற்புத அடையாளம் நடந்த உடனே ஆண்டவரை மனுஷ புகழ்ச்சி அவர் நாடி நடக்கவே இல்லை. ஆண்டவரை ஐயாயிரம் பேரை போஷிக்க வச்சு எல்லாரையும் திருப்திப்படுத்திட்டு ஆண்டவரை அவர் தனிமையை போய் வந்து ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். ஆனா ஆண்டவரை நாங்கள் எல்லாரையும் திருப்திப்படுத்திட்டு மனுஷ புகழ்ச்சி எப்படா உருவாகும் என்று பார்க்கிறோம். எங்கள் ஊழியங்கள் எல்லாம் ஆண்டவரை மேன்மையடையாமல் போனதனுடைய பின்னணிகளை குறித்து இந்த நாட்கள்ல உணர்த்துகிறீர் ஆண்டவரை. ஒவ்வொரு ஆண்டவரே உபவாச கூட்டங்களும், ஒவ்வொரு ஆண்டவரே ஆர முள்ளிரவு கூட்டங்களும் எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரை தனிமையின் ஜெபத்தை உருவாக்குவதை காட்டிலும் புகழ்ச்சியின் ஆராய்ச்சியில் ஆண்டவரை எங்களை நடத்தணுமோ என்ற பயத்தோடு உம்முடைய சமூகத்துல காலையில ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து ஒரு மனுஷன் நீங்குவதற்கு அடையாளமாய் இருப்பது சொந்த பேச்சையும் மனுஷ ஞானமும் கபடமும், அதுபோல கர்த்தாவே தந்திர வஞ்சகமும் கொண்ட ஆண்டவரே சிந்தனைகள் என்பதை இந்த காலையில எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்திர. தந்திரமாய் வஞ்சிக்கலாம் என்று நினைக்கிற, ஏமாற்றலாம் என்று நினைக்கிற மற்றவர்கள்ட்ட ஆண்டவரே பரிசுத்தத்தை போல ஆண்டவரை பாசாங்கு பண்ணலாம் என்று நினைக்கிற அந்த ஜீவிதம் ஆண்டவரை கிருஸ்துவின் உண்மையிலிருந்து எங்களை மாற்றும் என்று சொல்லி திட்டமா இந்த காலையில போதித்து தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய உண்மை ஆண்டவரே, உம்முடைய நீதி, உம்முடைய தயவு, உம்முடைய அன்பு, உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம் எங்களை விட்டு நீங்காமல் இருக்கணும் என்றால் ஆண்டவரே நாங்கள் தந்திரமான அனுபவத்துக்கும் கபடான எண்ணத்துக்கும் ஆண்டவரே, தந்திரத்துக்கும் கபடத்துக்கும் ஆண்டவரே, அதுபோல சுயத்துக்கும் இடம் கொடுக்காமல் இருந்தால் போதும் என்று திட்டமா இந்த காலையில நீர் உணர்த்தினதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பவுல் கொரிந்து சபையை குறித்து அவர் பாரப்படும் போது நாங்கள் எங்களை குறித்து பாரப்படுகிறோம் தகப்பனே. நாங்களும் ஆண்டவரே கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து மாறுவோமோ என்ற கேள்வி எங்களுக்குள் இருக்கிறது ஆண்டவரே. பலவிதமான உபதேசங்கள், பலவிதமான ஆண்டவரே சூழ்ச்சிகள், பலவிதமான தந்திரங்கள், பலவிதமான அற்புதங்கள், அடையாளங்கள், பலவிதமான ஆண்டவரே நாமங்கள் எங்கள் முன்னாடி வந்து நிற்கிறது நிமித்தமாய் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகுமோ என்ற பயத்துல உம்முடைய சமூகத்தில் இந்த காலையில ஆண்டவரே நீ தந்த வேதத்தின் அடிஸ்தானத்துல பவுலுடைய பாரம் எப்படி இருந்ததோ அதே போல ஆண்டவரே எங்கள் திருச்சபை இன்னும் ஆண்டவரே விடுதலை அடையாத ஒரு திருச்சபை, பூரண நிச்சயம் இல்லாத ஒரு திருச்சபை ஆண்டவரே, தேவனை குறித்த அறிவுல நிலை கொள்ளாத ஒரு திருச்சபை ஆண்டவரே. இந்த நிலைமையில் ஆண்டவரே ஒரு சபை நடத்தி கொண்டிருக்கும் போது ஆண்டவரே அந்த சபையில் ஆண்டவரே நீ தந்தது ஆயிரம் பதினாயிரங்கள் அல்ல ஆண்டவரே, சுருக்கமான ஆண்டவரே நூற்றுக்குள் இருக்கிறதான இந்த சின்ன கூட்டத்தையே ஆண்டவரே நீதிக்கும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் உண்மைக்கும் கொண்டு வர முடியாத எந்த ஒரு நபருக்கும் ஆண்டவரே ஆயிரக்கணக்கான நபர்களை நீ கொடுக்க போறதில்லை ஆண்டவரே. ஒருவனுக்கு எத்தனை ஆடுகள் மேய்க்க முடியுமோ அத்தனை ஆடுகள் தான் கொடுக்கிறவர் ஆண்டவரே. ஆண்டவரே நூறு ஆடு மேய்க்க முடியாதவன் கையில ஆண்டவரே ஐயாயிரம் ஆடுகளை கொடுப்பீரோ? நிச்சயமா இல்லையா ஆண்டவரே. அவனவன் திராணிக்கு அவனவனுக்கு ஆண்டவரே அழைப்புக்கு தக்கதாகவே அவனவனை எடுத்து உபயோகிக்கிற கர்த்தர் என்று வேதம் திட்டமா எங்களுக்கு சொல்லுகிறது ஆண்டவரே. அதனால நாங்கள் ஆத்தும பாரம் என்று சொல்லி, ஆத்தும ஆதாயம் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் எப்ப பார்த்தாலும் வாயால பேசுவோமே, வாழ்க்கையில் ஆத்தும ஆதாயத்தினுடைய பணியை குறித்தோ, ஆத்தும ஆதாயத்தினுடைய ஆண்டு வல்லமையை குறித்தோ, ஆத்தும ஆதாயத்தை குறித்த ஆண்டவரே செயல்களை குறித்தோ நாங்கள் யோசிக்காதபடி வாயினால் ஆண்டவரை பேசிவிட்டு ஆண்டவரை ஜெபித்த உடனே நடந்துவிடும் என்று நினைக்கிற ஒரு மாயத்துக்குள்ளே நாங்கள் பிடிபட்டிருக்கிற ஆண்டவரை ஒரு திருச்சபையை தந்தேன் என்று திட்டமாய் இந்த காலையில் ஆண்டவரை திருச்சபையின் மாயம் ஆண்டவரை வாயால் மாத்திரமே வாழ்க்கையை தவிர ஆண்டவரை செயலுக்கு தூரமற்ற ஆண்டவரை கிரியையற்ற ஒரு ஜீவிதம் என்று சொல்லி ஆண்டவரை பாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரை. ஆண்டவரை ஆட்களுக்கு முன்னாடி உள்ள ஆண்டவரை வார்த்தைகளை மாத்திரமே தவிர வாழ்க்கையின் வார்த்தைகள் ஆண்டவரை பேசுகிறதே கிடையாது ஆண்டவரை. எங்களை குறித்து ஆண்டவரை நற்சாட்சியின் அனுபவங்கள் உருவாக வேண்டும் என்ற தாகத்தை ஆண்டவரை என்னில எங்களில உருவாக்கும் ஆண்டவரை. எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் நல்லவர்கள் என்ற ஆண்டவரை அந்த சிந்தையை மட்டும் ஆண்டவரை சுமந்து கொண்டு ஆண்டவரை எங்களுடைய காரியங்களை நீதிகரிக்கிற ஆவியை என் இயேசுவின் நாமத்தில் எடுத்து மாற்றி ஜெபிக்கிறாங்க தாவே. இந்த சபையை குறித்த உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும் ஆண்டவரை. விசேஷமாக பதினாறாம் தேதியில இருந்து ஆண்டவரே நாங்கள் உபவாசிக்க தீர்மானித்திருக்கிற அந்த தீர்மானத்துல உம்முடைய கிருபை பூரணப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த நாட்கள் சாபம் நீங்கும் நாட்களாய் மாறும் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நாட்களில் நீ படிப்பித்த அந்த பாடத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே அந்த நாட்கள் எங்கள் வாழ்க்கையில தாவ ஆண்டவரே எங்களை மன விருப்பத்தை நிறைவேற்றும் நாட்களாய் தேவன் மாற்றுவார் என்று சொல்லி ஆண்டவரே உபவாசம் எப்பொழுதுமே ஆண்டவரே தேவன் எங்கள் பட்சமாய் திரும்பி ஆண்டவரே எங்களுக்காக ஆண்டவரே உம்மை செயல்படுத்த வைப்பதற்கென்ற எண்ணம் அல்ல, உமக்கு முன்னாடி ஆண்டவரே சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிற நாட்களாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அதுபோல தொடர்ந்து இந்த நாட்களில் ஆண்டவரை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரிலையும் ஆண்டவரை ஜீவிதத்தின் பாதையில கிருபைக்குள் பிரவேசிக்கிற நாட்களை அது மாறட்டும். கர்த்தர் அதை செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். அந்த நாட்களுக்காக உம்முடைய பாதத்துல வருகிறேன். பலந்தாரும் ஞானந்தாரும் அறிவு தாரும் தெளிவு தாரும் வேதத்தை தாரும் வசனத்தை தாரும் உண்மையை தாரும் சத்தியத்தை எங்களுக்குள்ளே தாரும் ஆண்டவரே. அந்த நாட்கள் ஆண்டவரே இந்த பூமியில சம்பவிக்க போகிற அநேக ஆண்டவரை ஆபத்துகளிலிருந்து எங்களை ஆண்டவரை உம்முடைய சட்டை நிழலில மறைக்கிற நாட்களாய் மாற தேவன் கிருபை செய்யும்படி ஆய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ கூட்டி சேர்க்க விரும்புகிறவர்கள் உண்மையை விரும்புகிறவர்களாய் இருக்கட்டும், நீதியை விரும்புகிறவர்களாய் இருக்கட்டும், சத்தியத்தை விரும்புகிறவர்களாய் இருக்கட்டும், சுயத்தை மறந்தவர்களாய் இருக்கட்டும் ஆண்டவரை, கபடத்துக்கும் தந்திரத்துக்கும் இடம் கொடுக்காதவர்களாய் இருக்கட்டும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரை. நாங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கர்த்தர் அறிவீர். மன்னிங்க ஆண்டவரை. அப்ப வஞ்சிக்கப்பட விடாதபடி எங்களை பாதுகாக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிறேன். இன்னும் தொடர்ந்து ஆண்டவரை திருச்சபை எல்லா நிலைமையில் உள்ள மக்கள் வருகிற நன்மைகளை அறிந்து கொள்ளுகிற அறிவை ஆண்டவரே, இன்னும் அநேகர் வெறுத்து சுயத்துல நடக்கிறதை ஆண்டவரே அவர்களுடைய காணிக்கை உமக்கு அருவருப்பா இருக்குமே, வேதத்தை கேட்காதவனுடைய காணிக்கை அருவருப்பா இருக்கும் என்று சொல்லி இருக்கிறீர். ஆண்டவரே, எல்லா காரியத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் இந்த வசனங்களை ஆண்டவரே தெளிவுபடுத்தி உண்மையாக்கி ஆண்டவரே ஒவ்வொரு ஜனத்தையும் உமக்கு நேராய் நடத்துகிற கிருபை அடியனுக்கும் அடியார்களுக்கும் தரும்படியாய் ஜெபக்குழுல காலையில் எழும்பி நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை உம்முடைய ஆண்டவரை சாட்சிகளாய் நிறுத்த ஆண்டவர் எங்களை ஒவ்வொரு சபையின் தூணாய் மாற்ற நாங்கள் ஜெபிக்கிறோம். மாற்றி இருப்பதற்காய் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வேதத்தினுடைய ஆழமான தியானத்தை இருதயத்தில் ஏற்படுத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஒப்பு கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.